ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக வந்து டாபிக் உள்ளே போயிடலாம். தந்தலை மலையினுடைய உண்மையான தோற்றம் வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே பெருசாக வந்து தெரியாது. ஆனால் சித்தர்களுடைய பார்வையில் இது வந்து மிகவும் ஆழமான மறைக்கப்பட்ட விளக்கத்தை வந்து சொல்லுது. ஏன்னா இது வரலாற்று ஆவணங்களில் கிடையாது. ஆனால் சித்தர்கள் கூறிய ஆன்மீக மரபு, அகநானூரில் இருக்கக்கூடிய உணர்ச்சி, யோகிக பார்வை அடிப்படையில் இதில் ரகசிய விளக்கங்கள் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது சித்தர்கள் கூற்றுப்படி தந்தலை மலை அப்படிங்கிறது ஒரு சாதாரண மலை அல்ல. இந்த மலை வந்து அழிந்து போன சித்தர் யுகங்களின் கல்யாண பெத்தகம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ தந்தலை மலை வந்து முதல்ல எப்படி உருவானது அப்படின்னா, சித்தர்களுடைய அகத்தத்துவப்படி தந்தல் கூட்டல் தலை தாண்டும் தலம் அப்படின்னு அர்த்தம். அதாவது தந்த கூட்ட தலைங்கிறத நீங்கள் தந்தலை வந்து பிரிச்சுட்டு, தந்த அப்படிங்கிறது தன்னை தாண்டக்கூடிய நிலை, ஞான நிலை, அதுதான் தந்த அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். தலை அப்படின்னா அந்த வடிவத்தை தூண்டும் ஆதாரம் அல்லது மைய சக்தி அப்படின்னு அர்த்தம். அப்போ தந்தலை அப்படிங்கிறது நம்மளுடைய உயிர் வந்து தன்னுடைய பழைய கர்மத்தை தாண்டக்கூடிய இடம் அப்படின்னு அர்த்தம். இதனுடைய மூல பீடம் வந்து பார்த்திங்கன்னா பாறையின் கீழ் உள்ள அக்னிநாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. சித்தர்கள் சொல்லக்கூடிய ரகசிய நம்பிக்கை என்ன அப்படின்னா, தந்தலை மலை உருவானது நில அதிர்வால் இல்லை, அறிகுறியில்லா அக்னி மூலத்தில் எழுந்த ஓம் நாதத்தின் கடைசி அலை வந்து அங்கே உறைந்து போன மலை தான் தந்தலை மலை. அதாவது மலை வந்து பார்த்திங்கன்னா ஓம் அலை உறைந்த வடிவமாக திகழ்கின்றது. அதனால தான் தியானம் பண்ணும்போது சிலருக்கு அந்த ஓம் நாதம் வந்து கேட்கும் அப்படிங்கிறது ஐதீகம். சரி, தந்தலை மலைக்கு முருகன் ஏன் வந்து தோற்றம் கொடுத்தார் அப்படின்னா, சித்தர்கள் கூறும் உண்மைப்படி வந்து பார்த்திங்கன்னா இளங்கலை சக்தி முதன் முதலில் பூமியில் இறங்கிய இடம் இந்த தந்தலை மலை. அப்போ சித்தர்கள் கூறக்கூடிய அந்த ஆறு முக்கிய சக்தி பீடங்களில் மூலாதார சக்தி அந்த தந்தலை மலையில் வந்து வைக்கப்பட்டதாக வந்து நம்புகிறாங்க. ஸோ ஆறு சக்கராஸில் வந்து அந்த பேஸில் இருக்க மூலாதார சக்கரை வந்து தந்தலை மலையில் தான் ஃபஸ்ட்டு வச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த மலைக்குள்ளே மூன்று அடுக்கு சக்திகள் வந்து இருக்குது. அதாவது முதல் வந்து குகை சக்தி, ரெண்டாவது அக்னிநாத சக்தி, மூன்றாவது தனிவு சக்தி. குகை சக்தி அப்படின்னா நமக்கு பொதுவாகவே தெரியும், சித்தர்கள் வந்து தியானம் செய்த இடம். அக்னிநாத சக்தி அப்படின்னா நம்மளுக்கு உள்ளே எரியக்கூடிய ஆன்ம ஒளி களம்.
தனிவு சக்தி அப்படின்னா பொது பக்தர்கள் நெருங்கக்கூடிய வெளிப்புற பகுதி தான் தனிவு சக்தி. ஸோ இந்த இந்த மூன்று படிகளும் ஒரே இடத்தில் இணையும் மலை வந்து இது கிடையாது. அதனால தான் இது எளிய மலை அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. ஸோ மற்றதில் வந்து பார்த்திங்கன்னா மூணுமே ஒன்றா வந்து இணைஞ்சிரும். ஆனால் இந்த மூன்று படிகளும் ஒரே இடத்தில் இணையக்கூடிய மலையாக இது இல்லாதனால தான் இது சாதாரண மலையாக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது சரி, சித்தர்கள் முதல் முறையாக இங்கே ஏன் இங்கே ஏன் வந்தாங்க, என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அதாவது பொதுவாகவே சித்தர்கள் உடலை வந்து ஒளியாக்கும் பிராணநாத சித்தி முதலில் பெற்ற இடமே இந்த தந்தலை மலையில தான். குகைகளில் வந்து பார்த்திங்கன்னா நேச நுழைவு சின்னங்கள் வந்து உருவாக்கப்பட்டது. இது வந்து சாதாரண ஓவியங்களா அல்ல, தியானத்தில் இருக்கவர்களுடைய மன அதிர்வை பார்க்க சித்தர்கள் உருவாக்கிய சின்னங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சித்தர்கள் உடலை வந்து பார்த்திங்கன்னா மூலிகையால் வந்து பார்த்திங்கன்னா இலகுவாக மாற்றினாங்க. அதாவது தந்தலை மலையில் இருக்கக்கூடிய முப்பத்தி மூன்று வகை மூலிகைகள் நம்மளுடைய மன நெருடலை அகற்றக்கூடிய சக்தி கொண்டவை அப்படின்னு சொல்கிறாங்க. முருகன் சக்தி அங்கே வெளியில் தோன்றக்கூடிய காரணம் வந்து பார்த்திங்கன்னா தாந்திரீக நாதம் முழுமையடைந்தால் அவனே வெளியில் தோன்றி நின்று விடுவான். ஸோ அவனே வெளியில் தோன்றி நின்று விடுவான்னா யார்? முருகப்பெருமான் வந்து தோன்றுவார் அப்படின்னு அர்த்தம். அதனால தான் முருகன் தோன்றும் பொழுது சிலருக்கு அந்த தியானத்தில் ஒளி, சிவப்பு ஆரஞ்சு வடிவம், வெள்ளை முல்லைப்பூ வாசனை இதெல்லாம் தோன்றும். இதெல்லாம் முருகப்பெருமான் தோன்றுவதற்கான அறிகுறி. தந்தலை மலையின் உருவாக்கத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா யாருக்கும் தெரியாத இறுதி புள்ளி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இந்த இறுதி புள்ளி அப்படிங்கிறது சித்தர்களால் வந்து ஒரு மறைக்கப்பட்ட உண்மை. இது பாறை கிடையாது, நம்மளுடைய ஆறாம் உடல் பூமியில் பதிந்த இடம். அதாவது காரணி சரீரம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் வந்து ஆறாம் உடல். அப்படிப்பட்ட நம்மளுடைய ஆறாம் உடல் பூமியில் பதிந்த இடம். அதனால் இங்கே போனீங்கன்னா விரைவாகவே நம்மளுடைய மனத்தில் எந்த குழப்பம் இருந்தாலும் தெளிவாயிடும். சிறு தியானத்திலும் கூட உங்களுக்கு உடலில் நடுக்கம் வரும். காற்று வந்து பார்த்திங்கன்னா வேறுபட்ட அதிர்வுடன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்மளை நோக்கி வீசும். சிலருக்கு அங்கே போய் நின்னாலே கண்கள் வந்து பார்த்திங்கன்னா வெது வெதுப்பாக இருக்கிற மாதிரி உணர்வீங்க. இதற்கு எல்லா காரணம் என்ன அப்படின்னா, அந்த மலைச்சரிவிற்கு உள்ளே வந்து பிரபஞ்சநாத மையம் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். இது இந்தியாவில் மிக மிக சில இடங்கள் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு இந்த பிரபஞ்சநாத மையம் வந்து இருக்கும். ஸோ அது வந்து தந்தலை மலையில் இருக்குது. அதனால தான் இது சாதாரண மலை கிடையாது.
இந்த தந்தலை மலையின் தோற்றத்தை யார் உணர முடியும் அப்படின்னா, மூலாதாரத்தை தாண்டியவர் மட்டும்தான் இந்த உண்மையான தோற்றத்தை உணர முடியும்னு சொல்கிறாங்க. அப்படி நீங்கள் அந்த தந்தலை மலையை உணர்ந்துட்டீங்க அப்படின்னா அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதற்கான அறிகுறிகள் என்ன அப்படின்னா, உங்களுக்கு உள்ளே வந்து ஒரு குளிராக ஒரு ஃபீலிங் வரும். முதுகில் வந்து பார்த்திங்கன்னா ஓடக்கூடிய ஒரு மயக்கமான தடிப்பு, மனம் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு அமைதியாயிரும். அப்புறம் யாரோ ஒருத்தங்க பார்க்குறாங்க அப்படிங்கிற உள்ளுணர்வு ஏற்படும். ஓம் ஈம் இந்த மாதிரி நாதம் வந்து மெதுவாக வந்து காதுகளில் கேட்க ஆரம்பிக்கும். ஸோ அடுத்த நம்ம டாப்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா தந்தலை மலையில் பதினெட்டு சித்தர்கள் வந்து செய்த ரகசிய தியான முறை வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா, அதாவது புதுசாக கற்றுக்கிட்டீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ ப்ளேலிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா தந்தலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட் வந்து இருக்குது. அதை பார்த்து தந்தலை மலை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம் friends. Thank you all my subscribers and viewers.